இதையெல்லாம் செய்யத்தான் போறோம். amitshah தந்த அதிரடி பட்டியல். எதிர்கட்சிகள் கப்சிப். தேர்தல் நிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அதிரடியாக சில விஷயங்களை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஒரே நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மோடி அரசு அடுத்த ஆட்சியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்தும். தற்போது கடும் வெயிலில் தேர்தல் நடப்பதை காட்டிலும் குளிர்காலம் அல்லது ஆண்டின் வேறு சில காலநிலையில் தேர்தல்களை நகர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றியும் சிந்தித்து வருகிறோம். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதால் செலவுகளும் குறையும். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மத அமைப்புகளுடன் விரிவான ஆலோசனைக்கு பிறகு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும். ucc என்பது நமது அரசியலமைப்பை உருவாக்கியவர்களால் சுதந்திரம் பெற்றதிலிருந்து நமது பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களும் நிறைவேற்ற விடப்பட்ட பொறுப்பு. அரசியலமைப்பு சபையால் எங்களுக்காக வழங்கப்பட்ட கொள்கை திட்டங்களில் யூசிசியும் அடங்கும். கே எம் முன்ஷி, ராஜேந்திர பாபு, அம்பேத்கர் போன்ற சட்ட அறிஞர்கள் மதச்சார்பற்ற நாட்டில் மதத்தின் அடிப்படையில் சட்டங்கள் இருக்கக்கூடாது என்றே கூறியுள்ளனர். எனவே ucc நிச்சயமாக கொண்டு வரப்பட வேண்டும். உத்தரகாண்டில் யூசிசியை பாஜக சோதனையாக அமல்படுத்தி இருக்கிறது. அங்கு பெரும்பான்மையாக மாநிலத்திலும் மத்தியிலும் பாஜக அரசு இருந்ததால் தான் இது சாத்தியமானது. ucc ஒரு பெரிய சமூக சட்ட மத சீர்திருத்தம் என்று நான் நம்புகிறேன். இது பற்றி விரிவான விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்பதே எனது கருத்து. இந்த விரிவான விவாதத்திற்கு பிறகு உத்தராகண்ட் அரசு செய்த மாதிரி சட்டத்தில் ஏதாவது மாற்றம் இருந்தால் இந்த சட்டம் சமூக சட்ட ரீதியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மத தலைவர்களிடமும் கருத்து கேட்க வேண்டும். யாராவது நிச்சயமாக நீதிமன்றத்திற்கு செல்வார்கள். நீதித்துறையின் கருத்தும் அப்போது வரும். அதற்கு பிறகு நாட்டின் மாநில சட்டமன்றங்களும் நாடாளுமன்றமும் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்து ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். அனைத்து பெண்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை பாரதம் ஏற்றுக்கொள்ளும் வரை பாலின சமத்துவம் வர முடியாது என்று பாஜக நம்புகிறது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான குடிமை சட்டத்தை உருவாக்குவதை பாஜக நோக்கமாக கொண்டுள்ளது. இதனை நிறைவேற்ற வரும் ஐந்து ஆண்டுகள் போதுமான காலம் என்று கூறியுள்ளார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.